அத்தியாயம் எண்பத்தி ஏழு. இந்த உலகத்தில் யாருடைய பாராட்டையும் விட ரொம்ப அதிகமாக நாம் மதிக்கிறது நம்ம தலைவராக நினைக்கக்கூடிய ஒருத்தரோட பாராட்டை தான். ஒரு மாணவன் வந்து ஆசிரியரோட பாராட்டுக்கு அப்படி ஒரு பெருமிதப்படுவான், ஆசிரியர் பாராட்டிட்டா. அந்த வகையில் எங்கள் வீட்டுக்காரங்க எப்போவுமே ரொம்ப பெருமிதமாக நினைக்கிறது தன்னோட கட்சி தலைவரான தன்னோட அப்பாவோட பாராட்டை தான். அவங்க அதாவது மாமா வந்து தன்னோட அப்பா அப்படிங்கிற அந்த விஷயத்தை காட்டிலும் தன்னோட தலைவர் அப்படிங்கிற அந்த விஷயந்தான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு எப்போவுமே மனசில் முன்னால் நிற்கும். மாமாவை பற்றி மற்றவங்க கிட்ட குறிப்பிடும் போதும் சரி, தலைவர்னு தான் இவங்க சொல்லுவாங்க. மாமாவை தலைவராக ஏற்றுக்கிட்ட ஒரு தொண்டனா தன்னை நினைக்கிறதுனால தான் இவங்க அப்படி ஒரு மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால் மாமா இவங்களை குறித்து எப்போவாவது ஏதாவது பாராட்டிட்டா போதும், அப்படியே வந்து எங்கள் வீட்டுக்காரங்க பரவசம் ஆயிடுவாங்க. தவிர மாமா அவ்வளோ சுலபமாக ஒருத்தரை பாராட்டிட மாட்டார். அவர் வாயால் பாராட்டு வாங்குறதும் வந்து அவ்வளோ சுலபம் இல்லை. அதுவும் அரசியல் ரீதியாக மாமாட்டிருந்து பாராட்டு வாங்குறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதனால் எந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு மாமா இவங்களை பாராட்டி இருந்தாலும் என் தலைவர் என் வேலையை அங்கீகரித்து பாராட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தை மாதிரி வீட்டில் எங்ககிட்ட எல்லாம் அதை பகிர்ந்துக்கிட்டு அன்னைக்கு முழுக்கவே அப்படி வந்து ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. சமீபத்தில் எங்கள் வீட்டுக்காரங்களோட அறுபதாவது பிறந்தநாள் அதுக்காக ஒரு மலர் தயாரித்தாங்க. அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களை குறித்து மாமா வந்து ஒரு கட்டுரை வந்து எழுதியிருந்தாங்க. சொல்லப்போனால் அது கட்டுரை மாதிரி இல்லை, ஒரு பாராட்டுரை மாதிரி இருந்தது. அதை படித்ததுமே எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் புலகாங்கிதம். அது வந்து மாமா என்ன எழுதியிருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்களை பற்றி அப்படிங்கிறத கீழே படிக்கிறேன். ஏ அப்பா, ஸ்டாலினுக்கு மணி விழாவாம். மணவிழாவே இப்போது தான் முடிந்ததைப் போல இருக்கிறது, அதற்குள்ளாக மணி விழாவா? மணவிழா முடிந்து பிள்ளைகளை பெற்று அவர்களுக்கும் மணவிழா முடிந்து ஸ்டாலின் தாத்தாவாகவே ஆகிவிட்டாரே, அவருக்குத்தான் மணி விழா, தளபதிக்கு மணி விழாவாம். கழக பொருளாளராக, பொது செயலாளராக, துணை முதல் அமைச்சராக, சென்னை மாநகர மேயராக, சட்டப்பேரவை உறுப்பினராக ஆனபோது நான் அடைந்த மகிழ்ச்சியை விட நான் பெரிதும் மகிழ்ந்த நேரம் ஒன்று உண்டு. அது எப்போது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்டாலின் மிசா சட்டப்படி கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருந்த போது மிசா கைதிகளை காண அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தந்தை என்ற நிலையில் எனக்கு அனுமதி கோரப்பட்டது. ஆனால் முதலில் சென்னை சிறையில் இருந்த மிசா கைதிகளை பார்க்க அவர்களது பெற்றோர்களோ உறவினர்களோ அனுமதிக்கப்படவில்லை.
சிறையிலே இருந்த மற்ற உடன்பிறப்புகளின் இல்லத்தினர் ஒவ்வொரு நாளும் என்னை வந்து சந்தித்து கண்ணீர் வடித்து கதறுவார்கள். ஆனால் நான் யாரிடம் அழுவது? ஸ்டாலினை பெற்ற தாயும் கட்டிக்கொண்ட மனைவியும் என்னை பரிதாபமாக பார்த்தபோது நான் என்ன பதில் சொல்வது? இதற்கிடையே சிறையில் நடைபெற்ற சித்திரவதை நிகழ்ச்சிகள் பற்றிய செய்தி வெளியே பரவத் தொடங்கிவிட்டது. சுமார் முப்பது நாட்கள் வரையில் சென்னை சிறையில் இருந்தவர்களின் கதி என்ன என்று எங்களில் யாருக்கும் தெரியவில்லை. நாளாக நாளாக சிறையில் இருந்த கழகத்தினரின் உறவினர்கள் என்னை சூழ்ந்து கொண்டு கதற ஆரம்பித்து விட்டனர். அவர்களுக்கு என்னால் ஆறுதல் கூற முடியாத நிலையில் நான் காத்து வந்த பொறுமையை கலைத்துவிட்டு ஒரு நாள் பிற்பகல் நானே மாநில காவல்துறை அதிகாரி எஃப் வி அருள் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாளை காலைக்குள் சிறையில் இருக்கும் மிசா கைதிகளை காண அவர்களது உறவினர்களுக்கு சென்னையில் அனுமதி அளிக்காவிட்டால் சிறைவாசலில் நான் சாகும் வரை உண்ணா நோன்பு மேற்கொள்வேன் என்று அறிவித்தேன். அன்று மாலையே சென்னை சிறையில் உள்ள மிசா கைதிகளை காண அவர்களுடைய உறவினர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஒரு மாதத்திற்கு பிறகு சிறையிலே இருந்த தம்பி முரசொலி மாறனையும் தம்பி ஸ்டாலினையும் பார்க்க குடும்பத்தோடு சென்றேன். மற்ற உடன்பிறப்புகளை பார்க்க அனுமதி இல்லை. அப்போதுதான் தெரிந்தது மாறனுக்கு உடல் நலிவு ஏற்பட்டு ஜன்னி கண்டு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி. அதனால் சிறையில் ஸ்டாலினை மட்டுமே பார்த்தோம். ஸ்டாலினை சுற்றி இரண்டு சிறை அதிகாரிகள், நான்கு சிஐடிகள் முழுக்கை சட்டை போட்டுக்கொண்டு ஸ்டாலின் கையை மூடியிருந்தார். காரணம், அடிபட்ட காயங்கள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக. சிறை அதிகாரிகளின் ஆணை எப்படி? அடித்தார்களாமே, உண்மையா என்று கேட்டேன். இல்லை என்பது போல தலையாட்டினார்கள். ஆனால் கண்கள் காட்டி கொடுத்தன. அடித்தார்கள் என்று உண்மையை சொல்லியிருந்தால் மீண்டும் அன்றிரவே சிறையில் இருந்த அனைவருக்கும் அடி விழுந்திருக்கும். அன்றைய தினம் சிறையிலே சந்தித்த ஸ்டாலின் உருவம்தான் இப்போதும் என் கண்களில் அவ்வப்போது வந்து தோன்றும். முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு முன் கைதியாக இருந்து அடிபட்ட காயங்களை மறைத்த அந்த ஸ்டாலினுக்குத்தான் மணி விழாவோம். தவழ்ந்திடும் குழந்தை பருவத்திலே ஸ்டாலின் ஊக்கு ஒன்றை விழுங்கி உபாதை அடைந்ததும் அதனால் எல்லோருமே மனக்கவலையில் ஆழ்ந்ததும் இன்றைக்கும் எனது நினைவை விட்டு அகலவில்லை. ஊக்கினை விழுங்கிய அந்த ஸ்டாலினுக்குத்தான் மணி விழாவோம். அப்படி ஊக்கினை விழுங்கியதாலோ என்னவோ இளமை முதலே மிகுந்த ஊக்கத்தோடு உழைத்து கழகப்பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளாரோ. ஸ்டாலின் சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து தொகுதி தொகுதி என்று அடிக்கடி சென்று விடுபவர். தனது தொகுதியையும் தனது சொந்த வீட்டையும் வேறுபடுத்தி பார்க்காதவர். சேர்ந்தாப்போல் இரண்டு நாட்கள் சென்னையிலே இருக்கிற வாய்ப்பு கிடைத்தாலும் அதிலே ஒரு நாள் தொகுதிக்கு சென்று ஒரு சுற்று சுற்றிவிட்டுத்தான் திரும்புவார். அவசர வேலையாக நான் வந்து எங்கே பொருளாளர் என்று யாரிடமாவது கேட்டால் தொகுதி வரை போய்விட்டு வந்து விடுவதாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்றுதான் பதில் வரும். அந்த அளவுக்கு தொகுதியையும் தனது வீடாகவும் தொகுதி மக்களை உறவினர்களாகவும் உணர்வுபூர்வமாக கருதக்கூடியவர் அவர். தொகுதியில் ஒவ்வொரு குடும்ப நிகழ்ச்சிக்கும் முதல் ஆளாக செல்லக்கூடியவர். ஸ்டாலினை ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக ஆக்கினேன். அயராத உழைப்பாலும் களப்பணியாலும் உள்ளாட்சியில் நல்லாட்சி என்று நற்பெயர் எடுத்தார்.
நிகரில்லாத.
சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற உள்ளாட்சித்துறை விழா ஒன்றில் நான் stalin தனது நிர்வாக திறத்தாலும் அதிகாரிகளை தட்டி கொடுத்து நன்றாக வேலை வாங்கும் நேர்த்தியாலும் உள்ளாட்சித்துறையை மிக உயர்ந்த துறையாக மாற்றி காட்டியிருக்கிறார் என்று சொன்னேன். மேலும் சொல்லும்போது உள்ளாட்சித்துறை அறிந்து வரும் சிறப்பை பார்க்கும்போது நானே அந்த துறையின் பொறுப்பை எடுத்துக்கொள்ளலாம் போலிருக்கிறது என்றும் சொன்னேன். அந்த அளவுக்கு எந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டாலும் அதிலே தன் முத்திரையை பதிக்க வேண்டும் என்று முனைப்போடு செயல்படுபவர் stalin. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக பொறுப்பேற்று stalin சென்னை மாநகரத்தை சிங்கார சென்னை ஆக்கிட கனவு கண்டவர். கனவு நனவாக நாள்தோறும் உழைத்தவர். மாநகராட்சி பணிகள் அனைத்தையும் தனது நேரடி கண்காணிப்பில் நிறைவேற்றியவர். மழை என்றால் ஓடி ஒதுங்கி விடாமல் மழையோடு மழையாக பணிபுரிந்தவர். குடிநீர் பிரச்சனையா, கழிவுநீர் அடைப்பா, குப்பை அகற்றப்படவில்லையா என்று மாநகர மக்கள் பிரச்சனை எதுவானாலும் பிரச்சனையை கண்டு பின்னங்கால் பிடரியில் பட ஓடி ஒளிந்து விடாமல் பிரச்சனையின் பிடரியை பிடித்து உலுக்கி நேருக்கு நேர் நின்று தீர்வு கண்டவர். சென்னையில் இத்தனை மேம்பாலங்கள் உருவாக காரணமாக இருந்தவர். மேயராக இருபது வயது வாலிபனைப் போல் ஓடியாடி ஓயாமல் உழைத்து சென்னை மாநகர மேம்பாட்டுக்கு பாடுபட்ட ஸ்டாலினுக்கு மணி விழாவாம். மணிவிழா காணும் stalin எனக்கு இன்னமும் மணியான குழந்தையாகவே காட்சி தருகிறார். அவரது வளர்ச்சியின் ஒவ்வொரு கட்டத்தையும் உற்று பார்த்து வருகிறேன். குறுகுறு நடந்து சிறுகரம் நீட்டும் குழந்தை பருவத்திலிருந்து கைவீசி நடக்கும் சிறுவனாகி வாலிபனாகி பொறுப்பான குடும்ப தலைவராகி குழந்தைகளுக்கு தந்தையாகி பேர குழந்தைகளுக்கு தாத்தாவாகி இப்போது மணிவிழா காண்கிறார். அதை போலவே கழகத்தின் பால் ஈடுபாடு கொண்ட இளைஞனாக, இளைஞர் அணி வீரனாக, கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக படிப்படியாக stalin உறுதியாக உயர்ந்து வருவதையும் பார்க்கிறேன். அறிவாலய பணி என்றாலும் அமைச்சர் பணி என்றாலும் சிறைச்சாலைக்கு செல் என்றாலும் சித்திரவதைதான் என்றாலும் அனைத்தையும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என அடக்கத்துடன் ஏற்றுக்கொண்டு அமைதி காப்பவர் stalin. என்னை விட கழகம் பெரிது என எண்ணுபவன் நான் என்பதை stalin அறிந்திருக்கும் காரணத்தால் தான் என்னை தந்தை என்பதை விட தலைவர் என சிரமேற்கொண்டு கழகம் கழகம் என்றே சுற்றி சுழன்று வருகிறார். அவருக்கு மணிவிழா என்பது எனது மனம் நிறைந்த விழா, எனது மனம் மகிழும் விழா. stalin மேலும் உழைத்து மேலும் மேலும் கழகத்தை உயர்த்தி வரப்புயர நீர் உயரும் என்பதைப் போல கழகம் உயர்ந்தால்தான் நாடு உயரும், நற்றமிழர் உயர்வர் என்றெண்ணி ஓயாமல் உழைத்தே உயர்த்திடுக என்று வாழ்த்துகிறேன் என்று மாமா வந்து இந்த மாதிரியான ஒரு பாராட்டுரை அதில் எழுதியிருந்தார். அதை படித்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அப்படி வந்து கண்ணிலெல்லாம் நீர் வர அளவுக்கு அவ்வளோ ஒரு பரவசமாயிட்டார். என்ன இருந்தாலும் தன்னுடைய தலைவருடைய ஒரு பாராட்டு இல்லையா, அது அப்படித்தான் இருக்கும் அந்த மனசு. வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.